Hi friends, welcome to Karthik Brothers Media. இந்த வீடியோவில் ஒரு சில fancy புறாக்கள், கர்ண புறாக்கள் விற்பனைக்கு இருக்குது. அதை பற்றி தான் பார்க்க போகிறீங்க. இதில் இருக்கக்கூடிய புறாக்கள் எது தேவைப்பட்டாலும் தொடர்பு கொண்டு கேட்டு வாங்கிக்கோங்க. டெலிவரி எல்லா ஏரியாவுக்கும் இருக்குது. என்னென்ன புறாக்கள் இருக்குது, என்னென்ன ரேட்டில் இருக்குன்னு வீடியோ ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடியது ஆஸ்திரேலியனு ப்ரீடிங் பேரு, ரேட்டு 1200. இதில் மொத்தம் 2 பேர் இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். முஸ்கி ஒரு பேர், கன்னியாஸ்திரி இது சைனீஸ் ஒரு பேர். மொத்தமாக 2 பேரும் சேர்த்து 2500 வரும். அதே மாதிரி இப்போ பார்க்கக்கூடியது அர்ஜென்டினா முதினா ப்ரீடிங் பேரு, நல்ல சைஸில் இருக்கக்கூடிய பேரு, 1400 வரும். அதுக்கப்புறம் பார்க்கக்கூடியது கன்னியாஸ்திரி ப்ரீடிங் பேரு, ஒயிட் கலர் பேரு, சிக்கு கிடையாது. கன்னியாஸ்திரி ப்ரீடிங் பேர் மட்டும்தான். இதில் இருக்கக்கூடிய புறாவோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு 1400 வரும். ப்ரீடிங் பேர் மட்டும்தான். சிக்கோடு சேர்த்து யாரும் கேட்காதீங்க. சிக்கை மட்டும் தனியாக கொடுப்பீங்கன்னாலும் கேட்காதீங்க, ஓகேங்களா? ப்ரீடிங் பேர் மட்டும்தான் சேலு. இப்போ பார்க்கக்கூடியது ஷார்ட்டின்னு லேஸில் உள்ளது, ஹெவி லேஸு. இதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2300 ஃபைனல் பண்ணி கொடுக்கலாம். இதுதான் வந்துட்டு ஃபிக்ஸட் ரேட்டு, இதுக்கு மேலே குறையாது. இந்த ரேட்டில் உங்களுக்கு விருப்பப்பட்டீங்கன்னா மட்டும் கேட்டு வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்க்கக்கூடியது பியூட்டி ஹோமரு. பியூட்டி ஹோமர் வந்து பார்த்திங்கன்னா ப்ரீடிங் பேரு. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 1500 மட்டும்தான். இதோட ரேட்லாம் ஒரு டைமில் ரொம்ப ஹை ரேட்டுக்கு போயிட்டு இருந்துச்சு. பிளாக்லாம் வந்து பேரே 6000 ரூபாய்க்கெலாம் போயிட்டு இருந்துச்சு. இந்த லோட்டான் வந்து ஆல்ரெடி நம்ம போட்ட பேர் தான். இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1400 ஃபைனல் ரேட்டு. இதுக்கு மேலே குறைக்க முடியாது. நல்ல ரோலிங் வீடியோ இருக்குது நம்மக்கிட்ட. அதை நான் வந்துட்டு உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் வந்து கேட்டிங்கன்னா கூட கொடுக்குறேன். இதை டைல் மார்க்கு ப்ரீடிங் பேர், ஆல்ரெடி கிளட்சி எடுத்த பேர். இதை ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1700 வரும். இது ஃபிக்ஸட் ரேட்டு தான், ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்க்கக்கூடியது நார்மல் அமெரிக்கன் மிக்சடுன்னு சொல்லலாம், இல்லை இந்தியன் ஃபேண்டல் கூட வந்துட்டு வச்சுக்கோங்க. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1000 ரூபாய் தான் வரும். எக் லேயிங் பண்ணி எக்கில் தான் உக்காந்துக்கிட்டு இருக்குது. எக்கு வந்து பார்த்திங்கன்னா பொரிக்கிறதுக்கு இன்னும் ஒரு 10 நாள் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ பார்க்கக்கூடியது இதுவும் லேஸ் தான், ஷார்ட்டின்னு. இதாக ரேட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 1800 வரும். ப்ரீடிங் பேர் தான். இதுவும் நல்ல லேஸில் இருக்கக்கூடியது. அது ஹெவி லேஸு, இது நார்மல் லேஸ் தான். இது டாபர்மேன் குட்டி ஒரு 3 மேல் பப்பி இருக்குது. இந்த 3 மேல் பப்பியும் எடுத்திங்கன்னா ஒரு பப்பியோட ரேட்டு 5000 ரூபா வரும். யாருக்காச்சும் வேணும்னா தொடர்பு கொண்டு கேட்டு வாங்கிக்கிங்க. முடிஞ்ச வரைக்கும் எல்லா ஏரியாவுக்கும் டெலிவரி பண்ணி கொடுக்கலாம். குவாலிட்டி வந்து பார்த்திங்கன்னா சூப்பராகவே இருக்கும். இந்த ரேட்டில் ஒரு டாபர்மேன் பப்பியை எங்கேயுமே நீங்கள் எடுக்க முடியாது. 6500 7000 கண்டிப்பாக சொல்லுவாங்க. நம்ம கொடுக்கக்கூடிய ரேட்டு வெறும் 5000 ரூபா தான். 3 பேர் கரணம் போட்டிருக்கேன். அந்த கர்ணப்புறாவோட ரேட்டும் பார்த்திங்கன்னா ஒரு பேர் ரேட்டு 1400 ரூவா. எந்த பேர் வேணாலும் எனக்கு ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் அடித்து அனுப்பிவிடுங்க. நான் உங்களுக்கு டெலிவரி ப்ராசஸ் எப்படின்னு சொல்லிட்டு சொல்லி கொடுத்துட்றேன், ஓகேங்களா? ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ பார்த்துட்டு இருக்க வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காம கீழே உள்ள கமெண்ட்ஸில் உங்களோட கருத்து எதுவும் இருந்தாலும் சரி கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமான விஷயம், புதுசாக பார்க்குறவங்க கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்கள். நம்ம சேனலில் நிறைய பேர்ட் வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக.